இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ராகு-கேது பெயர்ச்சி பலன். விருச்சிகம் ஸ்கோர்பியோ. பெயர்ச்சி தேதி மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினெட்டு. ராகு கும்பம் நான்காம் வீடு, வீடு, சொத்து, குடும்பம். கேது சிம்மம் பத்தாம் வீடு, வேலை, பதவி, கீர்த்தி. முக்கிய பலன்கள். வேலை தொழில். வேலைகளில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. தொழில் செய்பவர்கள் புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. அரசு வேலை முயற்சிக்கும்பவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம். வருமானம் உயர்ந்தாலும் செலவுகள் கூடும். நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு அதிகம். புதிய முதலீடுகளில் கவனமாக செயல்பட வேண்டும். வங்கிக் கடன்களுக்கு அனுகூலமான காலம். குடும்பம், உறவினர் வாழ்க்கை. குடும்பத்தில் சில நெருக்கடிகள் ஏற்படலாம், பொறுமையாக இருக்க வேண்டும். திருமண பேச்சுகள் நடப்பதற்கு சிறந்த காலம். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்திற்காக திறமையான முடிவுகள் எடுக்க வேண்டும். வீடு மாற்றம் அல்லது புது வீடு வாங்கும் யோகம். ஆரோக்கியம். மன அழுத்தம் அதிகரிக்கும், தியானம், யோகா பயனளிக்கும். முதுகு, மூட்டுவலி, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். ஆரோக்கியமான உணவுகளை கடைபிடிக்கவும். பயணங்கள். தொழிலுக்காக நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல வாய்ப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு. பரிகாரங்கள். முருகப்பெருமான், அனுமன் வழிபாடு செய்யவும். ராகுகேது பகவானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யவும். தினசரி ஓம் நம சிவாய நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். முழுமையான முன்னறிவிப்பு. வேலை, பதவி உயர்வு மற்றும் தொழிலில் முன்னேற்றம். குடும்ப உறவுகளில் பொறுமை அவசியம். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, சொத்து சேர்க்கை, புதிய வாய்ப்புகள். நம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றியை உருவாக்குங்கள்.